குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் ஜோதிட தளபதி youtube சேனல் இணைந்து நடத்தும் தாந்திரிக மற்றும் ஜோதிட ஆசான் உயர்திரு டாக்டர் மருதமலை குருஜி அவர்கள் இணைந்து வழங்கும் வாழ்வில் வளம் தரும் மலர்களும் அதன் ரகசியங்களும். உலகில் மலர்களின் வகைகள் ஏராளம். மலர்கள் இல்லாமல் எந்த பூஜையும் இல்லை. அது ஆன்மீகமானாலும் சரி, தாந்திரிகமானாலும் சரி. ஒவ்வொரு வகையான மலர்களும் ஒவ்வொரு வகையான பலன்களை தரக்கூடியது. நீண்ட நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு அற்புதமான வகுப்பு, வாழ்வில் வளம் தரும் மலர்கள் சிறப்பு பயிற்சி. வகுப்பின் சிறப்பு அம்சங்கள்: மலர்களின் ரகசியங்களை பற்றி அறியலாம்.
மலர்களை பற்றிய விளக்கம், அதன் அமைப்பு, ஆண் மலர், பெண் மலர், இருபால் மலர்களை பற்றிய விளக்கம்.
எந்த தெய்வத்திற்கு எந்த மலர்களை பயன்படுத்த வேண்டும்,
தனவரவுக்கு எந்த மலர்களை பயன்படுத்த வேண்டும்,
பன்னிரண்டு ராசிக்காரர்கள் எந்த மலர்களை பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெறலாம்,
குடும்ப ஒற்றுமைக்கு உண்டான மலர்கள்,
வியாதிகள் விலக வைக்கும் மலர்கள்,
லட்சுமி கடாட்சம் தரும் மலர்கள்,
வீட்டில் வைக்கக்கூடிய மலர்கள், வைக்கக்கூடாத மலர்கள்,
தம்பம் மோகனம் செய்யும் மலர்கள்,
தொழில் வெற்றி தரும் மலர்கள்,
ஜன தன ஆகர்ஷணம் தரும் மலர்கள்,
மனதை மயக்கும் மலர்கள்,
ஆரோக்கியம் தரும் மலர்கள்.
மேலும் மலர்களின் ரகசியத்தை இந்த வகுப்பில் விரிவாக அறிந்து கொள்ளலாம்.
நாள் பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து நாட்கள் வகுப்புகள் நடைபெறும்.
நேரம் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை.
உங்களின் வசதிக்காக வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ள கூகுள் மீட் வாயிலாக வகுப்புகள் நடைபெறும்.
பத்து நாட்களுக்கும் வகுப்பு கட்டணம் ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே.
கட்டணம் செலுத்த மற்றும் முன்பதிவிற்கு double nine five double two three five seven eight six.
ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு இரண்டு மூன்று ஐந்து ஏழு எட்டு ஆறு.